அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஞாயிற்றுக்கிழமையோடு சப்தமி வருகிறது. இதை பானு சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் கோதுமையுடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன பொருளை நாம் சேர்த்து வைக்கணும், இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சப்தமியை பானு சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குரிய கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவானை வந்து இன்றைய நாள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை சிவனையும் அம்பாளையும் நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா பிரிந்த கணவன் மனைவிகள் கூட ஒன்று சேர்வார்களாம். அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்தது. கணவன் மனைவிக்கு இடையே வந்து ஒரு அந்யோன்யம் கிடையாது, அடிக்கடி வந்து சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதையும் நீங்க தாராளமாக செய்யலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானை நாம வழிபாடு செய்ய உகந்த நாட்கள். இந்த நாட்கள்ல நம்ம சூரிய பகவானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வேலை கிடைத்தே தீரும். இப்போ கவர்மெண்ட்டு ஜாப்காக ஏதாவது எக்ஸாம் எழுதியிருந்தாலும் சரி, இல்லை இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறீங்க, இல்லை கவர்மெண்ட் வந்து டெண்டர் விஷயமா வந்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த பானு சப்தமி அன்று நாம் சூரிய வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி காலையில் நீங்கள் எப்பொழுது எந்திரிச்சாலும் இந்த சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக நாம் செய்யணும். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால அந்த ஞாயிற்றுக்கிழமை செய்வது அப்படிங்கிறது மேலும் மேலும் நம்மளுக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். இப்போ நாம இந்த பரிகாரத்தை வந்து எப்ப செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நீங்க மாலை 6 மணிக்கு மேல நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்து கொள்ளலாம். இந்த கோதுமையுடன் தான் நாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அதனால கோதுமை வந்து சூரிய பகவானுக்குரிய தானியம். ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல கோதுமை தீபம் ஏற்றி நாம சூரிய பகவானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன கேட்டாலும், அதாவது வேலை விஷயங்களில் நீங்க என்ன அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் இல்லை ஏதாவது அரசிடம் இருந்து நம்மளுக்கு உதவிகள் வாங்கணும் அப்படின்னா கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தீபத்தை ஏற்றி சூரிய வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த கோதுமை வந்து அந்த அளவுக்கு சூரிய பகவானுக்கு பிடித்த ஒரு தானியம். இந்த கோதுமை மாவு நிறைய பேர் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது. கோதுமை முழு தானியமாகத்தான் இருக்க வேண்டும். இதை வந்து ஒரு முடிச்சா நாம தயார் பண்ண போறோம். ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற துணி தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள்ல வந்து தண்ணியில கரைச்சி அதில் நனைச்சி வெயில்ல காய வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு மஞ்சள் நிற துணி வந்து கிடைச்சிரும். இந்த மஞ்சள் நிற துணியில ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போறதுனால ஒரு சின்னதாக அதுக்கு தகுந்த மாதிரி சதுர வடிவில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கோதுமை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வில்வ இலைகளை நீங்கள் வைக்கலாம். இந்த வில்வ இலை சிவபெருமானுக்கு உகந்தது. இந்த சப்தமி அன்று நாம் இந்த வில்வ இலையை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடுகள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அதற்கப்புறம் ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், இது எல்லாம் ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்ச கொண்டு போய் உங்க வீட்டு நிலை வாசல்ல மேல வந்து இதை வந்து கட்டிடுங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நீங்க என்ன நினைச்சு இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு அந்த விஷயம் வந்து நடந்தே தீரும். இது வந்து பண வரவிற்காக நாம செய்யக்கூடிய பரிகாரம். ஆக நம்மளுக்கு தொழிலில் வியாபாரத்தில் வருமானங்கள் அதிகரிக்கும். ஒரு பக்கம் வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் பல சுப காரியங்கள், பல சுப நிகழ்வுகள் வந்து நடக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் இன்று ட்ரை பண்ணி பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்று மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சப்தமி மிக மிக விசேஷமானது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்திற்குமே 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த நாளில், அதாவது இந்த ஆண்டு வரக்கூடிய கடைசி சப்தமி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. யாருமே தவற விடாதீர்கள். வருடத்தில் நம்மளுக்கு கடைசியாக கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்திக்க வேண்டும். சரி, இந்த முடிச்ச நாம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. இதை உங்களுடைய நிலைவாசல்ல கட்டிருங்க. இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. ஒரு மாதம் அப்படியே உங்க வீட்டு நிலைவாசல்ல விட்டுடுங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த முடிச்சை எடுத்துட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய பொருட்களை அனைத்தும் ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் மறுபடியும் இதே மாதிரி ஒரு பரிகாரத்தை சப்தமி அன்று செய்யலாம். இல்லைன்னா அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பணப்பெட்டி, பண டப்பா, ஹேண்ட்பேக், பர்ஸ் என்ன எதில் பணம் வச்சு எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. இதை செலவு பண்ணக்கூடாது. அதனால் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் வச்சுக்கிறது அப்படிங்கிறது இன்னுமுமே உங்களுக்கு அது வந்து அதிகமான ஒரு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். ஏன்னா நம்ம சாதாரணமாக வந்து சேஞ்ச் இல்லை அப்படின்னா எடுத்து செலவு பண்ணிடுவோம். அதனால தான் அதை ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். சரி, இந்த மாதிரி இன்று செய்யக்கூடிய இந்த பரிகாரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவை அதிகரிக்கும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்கள் கையில் எப்பவுமே பணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு. கண்டிப்பாக கூடாதுங்க. அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம பரிகாரங்கள் செய்யும் பொழுது அசைவம் சாப்பிட்ருந்தாலோ இல்லை பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. உங்களுடைய குழந்தைகள், கணவர், வேறு யாராவது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வச்சு நீங்கள் செய்ய சொல்லுங்க. அசைவமும் சாப்பிட்ருக்க கூடாதுங்க. நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அது சம்பந்தப்பட்ட முழு பலனும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் யார் ஒருவர் சூரிய பகவானை இந்த கோதுமை தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சூரிய பகவானினுடைய அருள் வந்து நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி கோதுமை மாவினால் செய்யப்பட்ட இனிப்பு பதார்த்தங்களை வந்து நீங்கள் பலகாரத்தை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்பம், இன்னமும் நீங்கள் கோதுமை மாவில் ஏதாவது நீங்கள் இனிப்பு வகைகள் செய்ய தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு நீங்கள் இன்னைக்கு நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாடுங்கள் செய்யுங்கள். கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர்.